தீராத வயிறு வலி வந்தது. என்ன அப்படின்னு பார்க்க சொல்ல எனக்கு கர்ப்பப்பையில வீக்கம் அதிகமாக இருக்கு, உங்களுடைய உழைப்பு அந்த மாதிரி இருக்கிறதுனால சூட்டில் வேலை பார்க்குறீங்க, அதனால உங்களுக்கு வந்து கர்ப்பப்பை வீக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறதுக்கு மாத்திரை மருந்து எல்லாமே 6000 ஆயிடுச்சு. என்னுடைய ஒரு மாத சம்பளம் ஒரே நாளில் செலவாயிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. கஷ்டத்தை அப்போதான் நான் அவங்க கிட்ட சொல்றேன். என்னன்னா, அம்மா எனக்கு இந்த மாதிரி வயிறு வலி அதிகமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால முடியல. கர்ப்பப்பை பிரச்சனை தானே, ஒரு பிரச்சனையும் இல்லை, காயக்கல்பம் பண்ணு, ஏன்னா அது கர்ப்பப்பைக்கு ரொம்ப உகந்த விஷயம். செஞ்சதுக்கு பலன் எனக்கு 3 மாதங்கள் கிடைத்தது. என்னன்னா, என்னுடைய கர்ப்பப்பையில 8.2 இன்ச்சு இருந்த ஒரு வீக்கம் 6.2 மாறியது. 6 மாசம் போச்சு. 6 மாசம் கழிச்சு நான் திரும்பியும் போயிட்டு ஸ்கேனிங் எடுக்கிறேன். எடுக்க சொல்ல என்ன சொல்றாங்க, திருப்பி 4.2 தான் இருக்குமா, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு கரையறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இருக்க முடியாது இல்லையா? ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிறது என்னடா இப்படி ஆயிடுச்சு, நம்ம ஹாஸ்பிட்டல் போய் இருக்க போறோமே அப்படின்னு சொல்லிட்டு 8 நாள் உட்காந்து அழுக சொல்ல, அதுக்கப்புறம் 1.5 வருடங்கள் ஆனது. திரும்பி நான் ஸ்கேனிங் எடுக்க போக சொல்ல என்ன சொன்னாங்கன்னா, ஏம்மா உனக்கு நோயே இல்லை, எல்லாமே கரைஞ்சிடுச்சு, எந்த பிரச்சனையுமே கிடையாது, எனக்கு சுத்தமா இப்போ வயிறு வலியோ எதுவுமே கிடையாது, எனக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கேன் நான்.